Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா kitchen ஆர்கனைசேஷன் தான் பார்க்க போகிறோம். கிச்சனை எப்படி க்ளீன் பண்ணி அதை எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில். இதுக்கு முன்னாடி நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இதே kitchen ஆர்கனைஸ் பண்ணுறது போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் கிச்சனில் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணியிருக்கோம். அதனால் நான் வந்து அந்த மாற்றங்கள் பண்ணுறப்ப நான் வந்து கிச்சனை க்ளீன் பண்ணுறது, செல்ஃப் அரேஞ்ச்மெண்ட்லாம் எப்படி பண்ணினேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் அந்த செல்ஃபை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு முன்னாடி கிச்சனில் வந்து கொஞ்சம் மாடலர் kitchen வேலை எங்கள் வீட்டில் நடந்துகிட்ருக்கு. அதுக்கு நான் வந்து எல்லாமே க்ளீன் பண்ண வேண்டியிருந்துச்சு. kitchen நம்ம எப்படி ஒயிட் வாஷ் பண்ணோம் அப்படின்னா வீட்டுக்கு அப்போ எவ்வளோ ஒர்க் இருந்துச்சோ அதுலேருந்து டபுள் மடங்கு ஒர்க்கு தான் இது. சரி, அதை க்ளீன் பண்ணுறதை நம்ம வந்து ஒரு விலாகாக எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் எல்லாமே விலாக் எடுத்தேன். இது வந்து kitchen திங்ஸ் எல்லாமே, பாத்திரம் முதற்கொண்டு எல்லாமே பழைய கிச்சனில் நான் வந்து வச்சுருந்த எந்த பொருளையுமே தூர போடாமல் அதை அப்படியே எப்படி நியூவாக கிச்சனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். எந்த ஒரு பொருளையுமே நான் வந்து என்ன செய்யட்டேன் அப்படின்னா தூர போடலை. இந்த ட்ரே எல்லாமே நான் பழைய கிச்சனில் எப்படி வச்சுருந்தேன் அப்படின்னா kitchen சைடில் ஒவ்வொரு பாத்திரம், எண்ணெய் பாத்திரத்துக்கு உப்பு டப்பா எல்லாமே இந்த மாதிரி ஒரு ட்ரே வச்சு தான் நான் என்ன செஞ்சுருந்தேன் அப்படின்னா வச்சுருந்தேன். இந்த kitchen வந்து மாடலர் kitchen அடிக்கிறது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து மாடலர் kitchen வீடியோ கிடையாது. அந்த செல்ஃப் மட்டும் எப்படி நான் அரேஞ்ச் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான். இப்படி தான் இருந்துச்சு. வீடு ஃபுல்லாகவே தூசி ஒரே புழுதியாக ஆகிடுச்சு. ஒரு 1 மந்த்தாகவே இப்படி தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். kitchen செல்ஃப் வேலை பார்க்குறப்ப அது உள்ளே இருக்கிற எல்லா திங்ஸையும் நான் இந்த மாதிரி டாப்பில் தான் வச்சுருந்தேன். இந்த மாதிரி வச்சு தான் நான் என்ன செஞ்சுருந்தோம் அப்படின்னா வீட்டில் வேலை பார்த்தோம் ஒரு 1 மந்த்தாகவே. அதில் இருக்கிற டப்பா எல்லாமே நம்ம கழுவணும் அப்படிங்கிறதுனால அதில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாத்தையுமே நான் ஒரு நியூஸ் பேப்பரில் என்ன செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா போட்டுக்கிட்டேன். ஏன்னா எல்லா டப்பாவையும் நம்ம க்ளீன் பண்ணும்போது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பாத்திரம் ரெடி பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதனால் இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையுமே ஒரு நியூஸ் பேப்பரில் நல்லா ஃபோல்ட் பண்ணி மடித்து வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறமா நமக்கு வந்து தேவையில்லாததை எல்லாத்தையுமே எடுத்துடணும். எல்லாமே கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணுறது அப்படிங்கிறதுனால எல்லா பாத்திரத்துலையும் இருக்கிற பொடி இடி எல்லாத்தையுமே நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா எடுத்து நல்லா தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து kitchen செல்ஃபில் இருக்கிற இந்த பிங்க் கலர் பாக்ஸ் எல்லாமே நான் வந்து கழுவணும். எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சாச்சு. தண்ணி ஊற்றி கழுவி காய வச்சாச்சு. இது வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறது. இந்த பாக்ஸ் வந்து ஒரு 3 பாக்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். உள்ளே வச்சு உள்ளே வச்சு ஒரு பாக்ஸ் வாங்கினோம்னா ஒரு 3 பாக்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் நான் வாங்கியிருந்தேன். இப்போ இது எல்லாத்தையுமே கழுவியாச்சு. கழுவிட்டு அப்படியே நல்லா சன்லைட்டை நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா காய வச்சு எடுத்தாச்சு. kitchen cleaning ஒர்க் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பிடிக்கும். சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு வந்து க்ளீனிங் ஒர்க் பிடிக்காது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்னா நீங்களும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கிச்சனை நல்லா க்ளீனாக வச்சோம் அப்படின்னா நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ எல்லாருமே நம்ம கிச்சனை வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுக்கிறது, பெண்கள் அப்படின்னாலே க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம்.
பாத்திரத்தை எல்லாம் க்ளீன் பண்ண ஒரு நாள் ஆயிடுச்சு. இது எல்லாமே செல்ஃபில் இருந்தது. இது ஒரு நாள் உட்காந்து க்ளீன் பண்ணியிருக்கு. மொத்த டப்பாவே என்ன செஞ்சிச்சு அப்படின்னா நல்லா கழுவி எடுத்தாச்சு, காய வச்சு எடுத்தாச்சு. இனிமேல் இதில் வந்து என்னென்ன திங்ஸ் எல்லாம் போடணும் அப்படிங்கிறதையும் நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா போட்டு ஃபில் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து ஷெல்ஃபை க்ளீன் பண்ணணும். அதுலேருந்து எடுத்த பாக்ஸோட தடம் கூட அப்படியே இருக்குது. அந்தளவுக்கு ஷெல்ஃப் வந்து ரொம்ப க்ளீன் இல்லாமல் இருக்குது. அந்த மாடர்ன் kitchen அடிக்கிறப்ப அதில் வர்ற டஸ்ட்டு எல்லாமே சேர்ந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இது இன்னும் முடியலை. இதில் வந்து அந்த ஃப்ரேம் மட்டும் தான் போட்டிருக்காங்க, இன்னும் கிளாஸ் மாட்டலை. அதனால் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் செட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணியாச்சு. ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுக்கணும். நம்ம வந்து உடனே தூசி எல்லாமே மண்ணெல்லாம் எல்லா பக்கமும் பரவிடும். அதனால் நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா தொடச்சி எடுத்தாச்சு. இப்போது வந்து நிறைய பேர் நினைக்கலாம் என்னடா க்ளீனிங்லாம் ஒரு விளாகாக போடுறாங்களா அப்படின்ட்டு. க்ளீனிங்குமே நமக்கு வந்து ஒரு விதமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். வீடியோக்காக மட்டும் கிடையாது. நம்ம செய்கிறத பார்த்து ஒரு 4 பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா நம்மளும் நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வரும். இப்போ ஒரு சாப்பாடு சமைச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா அதை சமைச்சு சாப்பிடணுங்கிற எண்ணம் நமக்கு வருது. நிறைய பேர் நம்ம என்ன செய்கிறோம், இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஃபோனு, யூடியூப் இந்த தான் வேலை நடக்குது. ஃபோனை எடுத்துட்டோம் அப்படின்னாலே நமக்கே தெரிய மாட்டேங்கி டைம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டைம் ஃபுல்லாகவே நம்ம என்ன செஞ்சிடறோம் அப்படின்னா ஃபோனுக்கு கொடுத்துருந்தோம். வீட்டில் ஒரு வேலை பார்க்க மாட்டேங்கும். இதனால் நமக்கு வந்து வீட்டில் தான் நிறைய பிரச்சனை வரும், சண்டைகள் வரும், எல்லாமே வரும். அதனால் நம்ம வேலையை நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா கரெக்டாக பார்த்துடணும். அது போக மீதி இருக்கிற டைமு தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ஃபோனுக்கு எல்லாமே கொடுக்கணும். ரொம்ப நேரம் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. எந்த வேலையுமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த வேலை வந்து ஃபுல்ஃபில்லாக ஆகிடும். நமக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி க்ளீனிங் விலாகாக இருக்கட்டும், குக்கிங்காக இருக்கட்டும், எந்த விதமான வேலை உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை செய்யுங்க. பெண்கள் நினச்சோம் அப்படின்னா எல்லாமே சாதிக்க முடியும். பெண்கள் தான் கிடையாது, ஆண்களுமே அப்படி தான். யாராக இருந்தாலும் நம்ம ஒன்று மனசில் நினச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை செய்வோம். அதே மாதிரி நல்லதையே நினைக்கணும், நல்லதையே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா செய்யணும். இப்போ நான் யூடியூப்பில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பெண்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் இருக்கிற kitchen, அதாவது சமைக்கிற திறமை, ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். பெண்கள் ஆண்கள் எல்லாருக்குமே ஒவ்வொரு திறமை இருக்கும். நான் அதிகமாக பார்த்தது யூடியூப் சேனலில் வந்து பெண்கள் தான் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த மாதிரி யூடியூப் சேனலில் குக்கிங் போடுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்கிறாங்க. சிலர் கோலங்கள் போடுவாங்க, வரைகிறது, பாடுறது, இந்த மாதிரி நிறைய விலாக் என்ன செய்கிறாங்க அப்படின்னா பெண்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. எதனால் அப்படின்னா அவங்க வீட்டில் இருக்காங்க, அவங்களும் என்ன செய்யணும், அவங்களால முடிஞ்சதை வந்து நம்ம குடும்பத்துக்கு செய்யணும் அப்படிங்கிற காரணத்துக்காக நிறைய பேர் செய்கிறாங்க. சிலர் வந்து ஒரு சிலர் வித்தியாசமாக என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட் விலாகாகவும் போடுறாங்க. அது அவங்களோட திறமை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திறமையும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு வந்து யூடியூப் வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இருக்குது. அதுக்காக நம்ம வந்து யூடியூப்லேயே இருக்கக்கூடாது. நம்ம வீட்டு வேலைகளை எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு ஃப்ரீ டைம் இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா யூடியூப்புக்கு நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரேடியாக நம்ம யூடியூப்லேயே இருந்தாலும் வீட்டிலே என்ன செஞ்சுட்டோங்க அப்படின்னா திரும்ப அதை யூஸ் பண்ணுறதுக்கு பெர்மிஷனே கொடுக்க மாட்டாங்க.
ஒரு சிலர் என்ன செய்வோம் அப்படின்னா, நம்ம வீட்டிலே இருக்கிறோம், நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகுது, அதனால் நான் யூடியூப் ஆரம்பிக்கேன்னு சொல்லி ஆரம்பிச்சிடுவோம். ஆனால் அதுக்கப்புறம் யூடியூப் ஆரம்பிச்சதுக்கப்புறம் யூடியூப்பே நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக மாறிடும். இப்படி வீஸ் போகலை, அது போகலை, இது போகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதிலே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிடும். அந்த மாதிரி நம்மளே என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னா வச்சிடக்கூடாது. யூடியூப் வந்து ஜஸ்ட் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு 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 நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ் பண்ணாமல் நம்மளை ஸ்ட்ரெஸ்ஸாக ஆக்காமல் நம்ம ஃப்ரீயாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்துக்கோங்க. யூடியூப்பே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிறவங்க உங்கள் திறமை என்னங்கிறத நீங்களே கண்டுபிடிங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை கண்டிப்பாக இருக்கும். உங்கள் திறமை என்னங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து வெளியில் வரணும். நமக்கு இந்த திறமை இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம நம்பணும். நம்ம நம்பிட்டோனாலே நம்மளோட திறமை வந்து ஒரு பாதி அளவு வெற்றி பெற்றுட்டு அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதுக்கப்புறமா நீங்கள் வெளியில் தைரியமாக சொல்லணும், நமக்கு இந்த திறமை இருக்குது, எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க அப்படின்னு நீங்கள் தேடுங்க. கண்டிப்பாக நமக்கு வந்து எல்லாரோட திறமைக்கு ஏற்றாக்கில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். இல்லை நமக்கு எதுவுமே வாய்ப்பு வசதியே எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம். உங்கள் திறமையை நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா வெளிக்கொண்டு வாங்க. நீங்கள் ஆரம்பித்த உடனே நமக்கு இவ்வளோ ஆகும் வருமா வியூஸ் அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் உடனே நமக்கு வந்து ஒரு பெனிஃபிட் கிடைச்சிடாது. வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்காக நம்ம அதிலே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடாது. வரலனாலும் சந்தோஷமாக நம்ம போட்டோம், நமக்கு வரல வருது அந்த மாதிரி நினச்சிட்டு நம்ம போனால் மட்டும்தான் நம்ம வந்து நிம்மதியாக இருக்க முடியும். மன நிம்மதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் எல்லாருமே என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திறமையை வெளியில் கொண்டு வராங்க. நீங்களும் உங்கள் திறமையை கண்டுபிடிங்க, அதை வெளிக்கொண்டு வாங்க. அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத யோசிங்க, நிறைய பேர்கிட்ட கேளுங்க. உங்கள் திறமையை நீங்கள் வெளியில் கொண்டு வந்து அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இவ்வளோதாங்க. நான் இந்த ஷெல்ஃப் எல்லாம் க்ளீன் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து வீட்டுக்கு தேவையான திங்ஸ் இருக்குது, ரெண்டாவது மாவு, மூணாவது முறுக்கு பாக்கெட் எல்லாம், அப்புறம் பிஸ்கெட், கிட்ஸோட திங்ஸ் எல்லாமே மேலே இருக்குது. அடுத்த செகண்ட் ரோ எல்லாமே பருப்பு எல்லா ஐட்டமும் இருக்குது. அடுத்து வந்து இது எல்லாமே சின்ன சின்னதாக வேர்க்கடலை, உளுந்து, பயிறு, பாசிப்பருப்பு, காஃபி தூள், டீ தூள், இந்த மாதிரி ஐட்டம்லாம் இதில் இருக்குது. இந்த மாதிரி பொரிகடலை, அதுக்கு அடுத்து வந்து சிறுதானியங்கள் எல்லாமே வச்சுருக்கேன், பச்சை பட்டாணி, இது எல்லாமே இப்போ ஃபில் பண்ணி எல்லாமே சூப்பராக அடுக்கி வச்சாச்சு. எல்லாம் ஃபில் பண்ணி எல்லாம் சூப்பராக செட் பண்ணதுக்கப்புறமா கிச்சனும் க்ளீன் ஆகிடுச்சு, நமக்கும் ஹாப்பி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து இப்போ புதுசாக வந்திருக்கு. கமெண்ட் வந்து நீங்கள் பண்ணுறப்ப உங்கள் ஐடி தெரியுது அப்படின்னு நினைக்கிறவங்க சிலர் கமெண்ட் போட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ஹைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஐடி எதுவுமே தெரியாது, உங்கள் நேம் கூட தெரியாது. முடிஞ்சால் நீங்கள் லைக், ஷேர், ஹைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.